விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் டிரைவர் ஆரியூர் சதீஷ்குமார் சார் அந்த மாடு V K N Saravanan Thiruvappur K D S Gopal மாடுப்பா. V K N Saravanan Thiruvappur Gopal மாடு.
இந்த
அருமையான காலை சூப்பர் காலை வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு சேரு.
சிறப்புமிக்க Jallikattu சக்கரவர்த்தியாக திகழும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
சார் சார்
கூட்டுறவு முன்னாள் தலைவர் மற்றும் இளைஞர் இளைம்பாசன சுதாகர் சார்பாக
அண்ணே கொஞ்சம் ஒதுங்கி போங்க, கொஞ்சம்
வருவாய் கோட்டாட்சியர் பேர்ல, வருவாய் கோட்ட அலுவலர் பேர்ல, பதவி பேர்ல எந்த மாடு
மாட்டை ஓட்டிக்கங்க.
அவுக்க கூடாது. Okay sir, okay sir, thank you.
கயிறு அப்படியே பிடிச்சு கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, இழுக்காத, கழுத்தை இருக்க போது.
தயவு செய்து அன்பான வேண்டுகோள், நீ யாரும் வருவாய் கோட்ட அலுவலர் வருவாய் கோட்டாட்சியர் பேர் எழுதி கொடுக்காது, தவறா பயன்படுத்தக்கூடாது. காலை உரிமையாளர்கள் வழக்கறிஞர் திருப்பதி வழக்கறிஞர் பால்ராஜ் மாடுப்பா. வர்ற மாடு விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பா மாடு. புரிஞ்சுப்பா. ஏ தம்பி மணலி போடா தம்பி, மணலி போடாதா.
எப்பா மண்ணெல்லாம் போடாத. ரியல் ஹீரோ விருதை பெற்ற மாடு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
பிடிப்பா,
சேர்ப்பா.
பிடிக்காம மண்ணள்ளி போடுறது, இந்த இதை போடுறதெல்லாம், காய்கறி அள்ளி போடுறதெல்லாம் பண்ணக்கூடாது.
விராலிமலை அழகு குரு சுலோ
எப்பா மத்தவங்க எல்லாம் வெளியில போங்க, பனியன் வீரர்கள் தவிர மத்தவங்க எல்லாம் போங்கப்பா, போயிருங்க.
வர்ற மாடு முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சார் வந்த மாடு கே சாத்தனூர் பாலான் விக்கி நினைவாக காஜாமலை பிரபா மாடுப்பான். காஜாமலை பிரபா மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு கே சாத்தனூர் பாலான் விக்கி நினைவாக காஜாமலை பிரபா மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புடிச்சுப்பார். வீரர் காலம் மத்த தம்பி கொஞ்சம் மத்தால கொஞ்சம் வெளியில போயிருங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு கே சாத்தனூர் பாலான் விக்கி நினைவாக மாவீரன் விக்கி நினைவாக காஜாமலை பிரபா மாடுப்பான். புடிச்சுப்பார். காஜாமலை பிரபா மாடு ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் மாவீரன் பாலான் விக்கி நினைவாக இருக்கிற மாடு ஒருத்தர் மட்டும்
எப்பா புடிச்சு பாரு, மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பிடிக்கிறவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மாவீரன் பாலான் விக்கி நினைவாக இருக்கிற மாடு. தம்பி கொஞ்சம் வெளில போக தம்பி, பிளீஸ் தயவு செய்து போங்கப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு பிடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் பிடிச்சுப்பார். களமே அதிர்றது. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பு சேரு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா இத்தனை பேர் எதுக்குப்பா வர்றீங்க ஒரு மாட்டுக்கு? நம்முடைய சிவிபி அவர்களுடைய மேகம் சூழ்ந்து பணமழை பொழிகிறது, பரிசு பொருட்கள் கொண்டிருக்கிறது.
விராலிமலை வழக்கறிஞர் பால் விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் சிறப்பு அந்த மாடு மாவீரன் பப்ளு மாடுப்பான். மாவீரன் பப்ளு மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் பிரதர், கொஞ்சம் கொஞ்சம் பிரதர் கொஞ்சம்.
வாடிவாசலின் சிறப்பு பரிசு விருதை பெற்றவர் பால்ராஜனுடைய மாடு.
விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் வழங்கு ரெண்டாயிரம்.
விருதை பெற்றவர் வாடிவாசல் ரியல் ஹீரோ விருதை பெற்ற மாடு
கொஞ்சம் தம்பி தம்பி கொஞ்சம்ப்பா. வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பா இருக்கிற மாடு ஒருத்தர் மட்டும்.
எப்ப பிடிக்கிறதுக்கு விடுங்கப்பா. நீங்க எல்லாம்
மாவீரன் பப்பு தம்பி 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 ஏய் தம்பி அண்ணா ஒருத்தர் உட்காதீங்க.
ஏய் என்னப்பா பண்றீங்க?
ஏ தம்பி இப்ப என்னடா அப்படி பண்றேன் தம்பி?
பால்ராஜ் அது சொல்லுப்பா.
ஒருத்தர் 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 மட்டும் முடிச்சு பாரு. வக்கீல் பால்ராஜ் வழங்க ரெண்டாயிரம் ரூபாய். மாவீரன் பப்ளு மாடு வக்கீல் பால்ராஜ் வழங்க ரெண்டாயிரம் முடிச்சு பாரு.
மறிக்காத, மாட்டை மறிக்காத, புடி புடிச்சா புடி, புடிச்சு பார்.
ஏய் தம்பி தம்பி மண்ணெளி போடாரு தம்பி. டேய் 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 தம்பி மண்ணெளி போடாரு.
மண்ணள்ளி போடாத.
புடிச்சு பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா தொட்டு பார். ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பார். வக்கீல் பால்ராஜ் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு ரெண்டாயிரம் ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச முடிச்சு பார். மாவீரன் பப்ளு மாடுப்பான். ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் ரெண்டாயிரம். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அமைச்சருடைய சிறப்பு பரிசு பலமுறை தெரிவித்து பால்ராஜுக்கு மாட்டை பிடித்தவருக்கு அமைச்சருடைய சிறப்பு ரொக்க பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் ரொக்க பரிசுப்பான்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ரொக்க பரிசு.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் ரொக்க பரிசு ஒண்ணு. இப்ப கயிறு போடு தம்பி, கயிறு போடுப்பா. எப்ப தம்பி கயிறு போடுப்பா. இந்த காலையை பாராட்டி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
சரி, டைம் இல்ல, நோட் பண்ணிக்கோங்க. மாட்டை வெற்றி அறிவிச்சிருங்க யாருன்னு.
காலை வெற்றி பெற்று எல்லாரும் போயிருங்க.
அப்படியே கூட்டிட்டு போ.
காலை உரிமையாளர்கள் கொஞ்சம் வெளில போயிருங்க தம்பி.
பால்ராஜ் வந்து வாங்கிக்கோங்கப்பா. அமைச்சருடைய சிறப்பு ரொக்க பரிசு இருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் இந்த காலையை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசினை வழங்கி கௌரவிக்கிறார். காலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் வெளில போங்க தம்பி, கொஞ்சம் வெளில போங்க.
எப்பா பாதி பேர் நீங்க தான் இருக்கீங்க, எல்லாம் வெளியில போங்க. ஒரு மிக்சி துணைத் தலைவர், முன்னாள் துணை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தீபன் வழங்கும் ஒரு மிக்சி இந்த மாட்டுக்கு, பால்ராஜ் மாட்டுக்கு சிறந்த சிறப்பு பரிசாக அமைச்சருக்காக கொடுக்கப்படுகிறது. அமைச்சர் சார்பில் கொடுக்கப்படுகிறது.
விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பான மாடு புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் மாடு வீராப்பா.
கூட்டிட்டு போக டைம் இல்ல.
புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் மாடு வீரா. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பான மாடு புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் மாடு வீராப்பா.
களம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பு மிக்க Jallikattu
விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பான மாடு புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் மாடு வீரா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு சேர புரிஞ்சுப்பார்.
இப்ப பின்னாடி மாடு நிக்குது, அப்படியே கயிறை போட்டு கூட்டிட்டு போ அந்த மாட்டை.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான்.
அதோட விட்டுரு விட்டுரு போயிடும்.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு.
எப்ப மாட்டோட விட்டுருங்க, அதை சேர்ந்து போயிடும்.
பா காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போ தம்பி, கொஞ்சம் வெளியில போங்கப்பா.
பனியனை தவிர மத்தவங்கள போயிருங்க. காலையோட வந்தவங்க இவ்வளவு பேர் வர்றதா? போங்க போங்க.
கே சாத்தனூர் மாவீரன் விக்கி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூர் அழகர் பாசறை துணைத் தலைவர் காலப்பா. கே சாத்தனூர் மாவீரன் விக்கி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூர் அழகர் பாசறை துணைத் தலைவர்.
வீரர்கள் பிடிங்கப்பா, மாட்டை பார்த்துட்டே இருக்கீங்க.
புரிஞ்சு பார். எம் எம் எஸ் முரளி வல இந்தியன் ஸ்டீல் கம்பெனி வழங்கும் ஒரு சேர். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. மாடு வெட்டி பெற்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கிற தம்பி. இந்தியன் ஸ்டீல் கம்பெனி வழங்கும் ஒரு சேர். லிஸ்ட் இருக்கு, லிஸ்ட் இருக்கு.
இந்த விழாவிற்கு சிறந்த பாதுகாப்பை வழங்கிய நம்முடைய இலுப்பூர் துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
இந்தியன் ஸ்டீல் வழங்கும் ஒரு சேருப்பா.
முரளி மாடா
ஆனா இங்க கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா. தொண்டை மாடல் எம் கே கருப்பையா சிறப்பு அந்த மாடு நல்லூர் முத்து மாடுப்பா. நல்லூர் முத்து மாடு. என்ன விழா கமிட்டி அவருக்கு மைக் கொடுங்கண்ணே. நல்லூர் முத்து மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். நல்லூர் எம் கே கருப்பையா சிறப்பு அந்த மாடு நல்லூர் முத்து மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
அண்டா சிறப்பு பரிசு மாட்டுக்கு சிறப்பு பரிசு அண்டா ஒன்று, அண்டா ஒன்று சிறப்பு பரிசு.
முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. விநாயகர் எலக்ட்ரிக்கல் சிறப்பு ஒரு அண்டா. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ராஜன் பா. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ராஜன்.
செல்லகுமார், செல்லகுமார் இங்க வா. ஏ செல்லகுமார் வா, இங்க வா.
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ராஜன்.
பரிசு வாங்கிட்டு போப்பா.
முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு ராஜன். புரிஞ்சு பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். ஒரு ஆளு மட்டும். அழகு அழகு புடிச்சு பார், தொட்டு பார். முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. காலை வெற்றி பெற்றதுப்பா. நான் சொல்லிட்டு சொல்லிட்டேன், கார்லெஸ் கொடுக்க சொல்லிட்டேன்.
வேண்டாம். ஹலோ,
அண்ணா ராஜேஷ் ஒரு மைக் உனக்கு இந்த சைடு கொடுங்க.
இருக்கு இருக்கு. எப்பா போப்பா.
ஒரு மைக் மைக் ஒண்ணு கொடுப்பா, பரிசு கொடுக்குற இடத்துக்கு. மைக் ஒண்ணு பரிசு கொடுக்குற இடத்துக்கு ஒரு மைக் ஒண்ணு கொடுப்பா. நறுக்கிட்டா எங்க இருக்கு? சார் வச்சிருக்காரு.
எப்பா கார்ட்லெஸ் மைக் ஒண்ணு கொடுங்கப்பாங்க. சிறப்பு மிக்க இந்த Jallikattu இல்
வர்ற மாடு விராலிமலை சி ஆர் சின்ராசுக்கு இந்த மாடு நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா. நவல்பட்டு மானா பாரதி மாடு. பிடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத விட்டுறா, நல்லா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ஆனா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணும். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அங்க போய் வாங்கிக்கோங்க, ரொக்க பரிசு இங்க வாங்கிக்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏ மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
விராலிமலை சி ஆர் சின்ராசுக்கு அந்த மாடு நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா.
ஏ வாழை பிடிக்காதப்பா, ஏன்பா உள்ள போய் வாழை பிடிச்சி.
மாடும் அடுத்து வர்ற மாடும் நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா.
இப்ப காவல்துறை ஏன் பனியன் போட்டுட்டு அந்த ரோஸ் கலர் பனியெல்லாம் உள்ள சுத்திக்கிட்டே இருக்கீங்க? உள்ள இறங்காதீங்கப்பா. மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அண்ணே வயிறுமை கை கார்லட்சுமிக்கு நீ வாங்கி வாங்கிக்கங்க.
இப்ப மாடு ரிட்டர்ன் ஆகுது, பாத்துக்கங்க.
விராலிமலை சி ஆர் சின்ராசுக்கு இந்த மாடு நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஆகுது.
புடிச்சு பாரு. நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான அண்ணே கொஞ்சம் சவுண்ட் ஆயிடும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர் விட்டுறா நல்லா படி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் விட்டுறா விட்டுறாத. நான் ஒரே ஒரு படி, நான் ஒரு படி மட்டும் மாடுபடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசுமா.
எப்ப வாழெல்லாம் பிடிக்காதீங்க, பிடிச்சிக்கிட்டு இருக்கையில போய் வாழை பிடிக்கிற ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவில் ஐயர் தீபு பட்டர் சார்பாக எஸ்கேபி இளங்கோவன் மாடுப்பா. அண்ணா கொஞ்சம் சவுண்ட் ஆயிடும். திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவில் ஐயர் தீபு பட்டர் சார்பாக எஸ்கேபி இளங்கோவன் மாடு.
சீக்கிரம் கூட்டிட்டு போ தம்பி, இங்க வச்சு இது பண்ணாத, இழுத்துட்டு போ.
அண்ணே சார்ட்ட அந்த வயர்மைக்கு கொடுத்துட்டு அந்த கார்ல சாங்கி கொடுங்க, அவர் கேட்கிறாரு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவில் ஐயர் தீபு பட்டர் சார்பாக எஸ்கேபி இளங்கோவன் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்சா மத்த ஆள் ஒதுங்கிக்கங்க. ஸ்ரீரங்கம் தீபு பட்டர் சார்பாக கோயில் ஐயர் தீபு பட்டர் சார்பாக எஸ் எஸ்கேபி இளங்கோவன் மாடுப்பா.
ஏ இது வராது.
ஒருத்தர் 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 மட்டும்.
கார்
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா படி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் ரொக்க பரிசுப்பா. எப்படி சட்டமன்றம் போறதுக்குள்ள வெறும் ரொக்க பரிசு போனா போக மாட்டார் போல இருக்கு அண்ணன். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு அந்த வீரருக்கு.
இப்ப மாடு ரிட்டனு,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டனு.
சிறந்த காலையும் சிறந்த வீரரையும் பாராட்டி முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு அந்த வீரருக்கு. மணவை குமரன் மருத்துவமனை டாக்டர் விஜயகுமார் மாடு ஏ எம் எஸ் காரி. முன்னாடியே சொல்லிட்டேன்.
சிறப்பு மருத்துவராக செல்வமுறை இருக்கிறார்.
ஒருத்தர் மட்டும் மணவை குமரன் டாக்டர் விஜயகுமார் மாடு ஏ எம் எஸ் காரி. ஒருத்தர் மட்டும் விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு இந்த காலையை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு டாக்டர் மாட்டுக்கு. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணின் சார்பாக ஒடுகம்பட்டி மேட்டுப்பட்டி பால் நினைவாக சுப்பிரமணி சோழகர் மாடு விஜய் கிருஷ்ண மாடு நம்பிக்கை நாயன்பா.
ஹலோ,
ஒருத்தர் மட்டும் பிஸ்கட், ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் ஒதுக்கி தம்பி.
சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு
காலை வெற்றி பெற்றது. ரொம்ப தூரம் முடிச்சிட்டீங்க. காலை வெற்றி பெற்றது,
மாட்டிற்கு சிறப்பு பரிசு அமைச்சர்கள் வழங்குகிறார்கள்.
காலை வெற்றி பெற்றது. காலை உரிமையாளருக்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் ஒரு அண்டா.
இங்க இப்ப பரிசு எடுத்ததுக்கு இன்னொரு மைக்கு.
விராலிமலை பால்பாண்டி ஏ சிவஞானம் சார்பா அந்த மாதிரி மாரப்பட்டி சரவணன் மலராறு மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் அண்ணா இந்த வயர் மைக் அப்பப்ப ஆடியோ செட்டை கொடுத்துருக்கேன். இந்த வய- இந்த நார்மல் மைக் அங்கே கொடுத்துருக்கேன். ராஜேஷ் நீங்க பேசுங்க, சார் கேட்டா கொடுத்துருங்க. அந்த அந்த நார்மல் மைக் கொடுத்துருங்க. ஒருத்தர் மட்டும் பிடிச்ச ஒரு மாரப்பட்டி சரவணன் மலராறு மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
எப்பா பரிசு போடுறவங்களுக்கு கார்ட்லெஸ் மைக் ஒண்ணு கொடுப்பா கண்ணா. அங்க ஒரு மைக்கா கொடுப்பா. அந்த அங்க சார் இருக்கும் பாரு, இந்த டிப்போல இருந்த மைக்க ஒண்ணு எடுத்து கொடுப்பா.
தாயினிப்பட்டி திவாகர் மாடுப்பா. தாயினிப்பட்டி திவாகர் மாடு ஒருத்தர் மட்டும். தாயினிப்பட்டி திவாகர் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச பிடிச்சு பாரு. தாயினிப்பட்டி திவாகர் மாடுப்பா. தாயினிப்பட்டி திவாகர் மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா பிடிச்சு பாரு.
தம்பி அந்த மாட்டை அப்படியே விரட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போ.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
மாடு வருது, பின்னாடி மாடு வருது, அது பார்த்து பார்த்து ஓடிடும் ஓடிடும்.
மாடு வெட்டி போயிட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
அப்படியே விரட்டிட்டு போயிருங்கப்பா ரெண்டையும். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்கள் பாருங்க,
விராலூர் விராலூர் ஐவிஎஸ் செல்வ மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன்.
விராலூர் ஐவிஎஸ் செல்வ மாடு புரிஞ்சு பாரு.
மாடு ரிட்டர்ன்.
வர்ற மாடு விராலூர் ஐவிஎஸ் செல்வ மாடுப்பா. காலை அண்ணே, காலை உரிமையாளர் கொஞ்சம் காலை பிடிங்க.
மேல ஏறிங்க, தள்ளிக்க, இல்லாட்டி அவங்க விரட்டி கொண்டு போயிருவாங்க.
மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
பாதுகாப்பு படை அவங்க கூட்டிட்டு போயிருவாங்கப்பா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
தம்பி இறங்கி விரட்டி விடுங்க. தம்பி எப்படியே விரட்டுங்கப்பா, குச்சியை வாங்கி குச்சியை வாங்கி விரட்டுப்பா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. இந்த மாபெரும் Jallikattu சிறப்பான முறையில தரமா நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து வர்ற மாடு கை குறிச்சி கொம்ப நினைவாக.
அப்படியே போகாது, இருங்க இருங்க, கழுத்துல பாத்து
அண்ணே மாடு அவுத்துறாதீங்க. மாடு உள்ள ரெண்டு நிக்குது, வண்டி நிக்குது, மாடு அவுத்துறாதீங்க. முன்னாள் அமைச்சர் என்ன டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு அடுத்து வர மாடு. முன்னாள் அமைச்சர் ஆனா டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு அடுத்து வர மாடு. வண்டி திருப்பி கொஞ்சம் அண்ணே கையில போடுப்பா தம்பி.
காலில் மாட்டி இருக்குப்பா, விரட்டி விடுங்க கயிறு. என்ன கயிறை இங்க வச்சு போடாத, கூட்டிட்டு போ சார். கொஞ்சம் அப்படியே விரட்டி விடுங்க சார், வண்டியை வச்சு விரட்டிடுங்க சார்.
இது என்னங்க இது இப்படி பண்ணிட்டு இருக்கு
போகாது போகாது தம்பி, இங்க வச்சு கயிறை போடாத. ஏய்
சார்? அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க சார். சவுண்ட் ஒண்ணு தாங்க முடியல, கால் அடைக்குது.
முன்னாடி போய் கயிறை போட்டீங்கன்னா எப்படி பாப்பா? பின்னாடி விரட்டிட்டு இருக்காங்க.
ஏன் இது இழுத்துட்டு போயிரு மாட.
அப்படியே போயிட்டு போ போ போ.
செவல மாடு ஒரு மாதிரி அலையுது, கொஞ்சம் கூட்டி போங்க தயவு செய்து. கைக்குறிச்சி கொம்பன் காலை நினைவாக முன்னாள் அமைச்சர் ஆன டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடுப்பா. கைக்குறிச்சி கொம்பன் நினைவாக முன்னாள் அமைச்சர் ஆன டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு புரிஞ்சு பாரு.
சொல்லிட்டும் கேட்கல, சொல்லிட்டும் கேட்கல.
அப்ப நாலு மைக் இருந்துச்சு, ஒரு மைக் அங்க கொடுங்கப்பா.
கைக்குறிச்சி கொம்பன் காலை நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக மாடுப்பான்.
கை
புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார்.
கண்ணா வெளியில இருந்து ஒரு கார்ட்லெஸ் மைக் எடுத்து கொடுப்பா.
ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார். அழகு அழகா தொட்டுப்பார். ஆத்தரையாத்த சூப்பர் மாடு தெரிக்க விடுது. காலையா வீரர்கள் முதல்ல புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும். முடிஞ்ச புடிச்சுப்பார். கொம்ப நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு சூப்பர் காலை. ஒரு காலை ஐம்பது வீரர்கள், ஒருத்தர் கூட பக்கத்துல வர மாட்டீங்க. முடிஞ்ச தொட்டுப்பார். தம்பி தம்பி மஞ்சள் போடா தம்பி, மஞ்சள் போடா. சூப்பர் காலை என்ன எல்லாமே மேல அடிக்கு தம்பி, புடிங்க தம்பி. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மட்டும் சிங்கிள் அடிக்குது. புடி புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். அருமையான காலை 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 வெற்றி பெற்றிருப்பான்.
எங்க எங்கப்பா மாட்டு பிடிக்கிற வீரர்களே காணா
முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு, விழா கமிட்டி சார்பாக எக்ஸ்ட்ரா பரிசு. தாயினிப்பட்டி அவல்பட்டு
காணா ஒருத்தரையும்.
மேலூர் குணானன் அவர்களை வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் விழா கமிட்டி சிறப்பு ஆண்டா ஒரு ஆள் மட்டும்.
கண்ணா ஒரு மைக்கை ரெடி பண்ணி கொடுப்பா. எத்தனை தடவைப்பா கத்திட்டு இருப்பாங்க
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
இந்த பக்கம்.
ரொக்க பரிசு சொல்லக்கூடாது. ரொக்க பரிசு. கார்த்தி சார்பா அந்த மாடு விராலிமலை விஜய் சார்பாக எம்பி விமல் அன்பு தம்பி இனியானூர் ஆகாஷ் மாடுப்பான். பிரபாகரன் பாஸ்கர் உலகம் ஒரு சிறப்பு பரிசு. எம்பி விமல் அன்பு தம்பி இனியானூர் ஆகாஷ் மாடுப்பான். திமுக ஐந்தாவது உறுப்பினர் பிரபாகரன் பாஸ்கர் உலகம் சிறப்பு பரிசு விராலிமலை படையப்பா குரு டியோ கார்த்தி சார்பாக விராலிமலை விஜய் சார்பாக அந்த மாதிரி எம்பி விமல் அன்பு தம்பி இனியானூர் ஆகாஷ் மாடுப்பான்.
இந்த மைக் ஆபரேட்டர் கண்ணன், மொத்தம் நாலு மைக் இருந்துச்சு, ஒரு மைக் அங்க பரிசுக்கு கொடுப்பா கார்ட்லெஸ். இது ஒயர் வர மாட்டேங்குது அங்க சாரு கொடுக்க.
அது வரமாட்டேங்குது. அங்க
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும்.
வெளியில ஒரு மைக் இருந்துச்சு அந்த டிப்போல, அதை கொஞ்சம் எடுத்து அங்க கொடுங்கப்பா. கண்ணு அஜித்
அதுதானே சொல்லிட்டு இருந்தேன்.
மைக்கை ரெடி பண்ணி இந்த அரவிந்த்
அவர் கார்லெஸ் மைக் கொடுங்க, அந்த பிரைஸ் இருக்கிற இடத்துக்கு தயவு செய்து. கண்ணன் கொஞ்சம் கொண்டு வாங்க. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஒதுக்கி தம்பி. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிங்க. திமுக ஐந்தாவது உறுப்பினர் பிரபாகரன் பாஸ்கரனும் சிறப்பு பரிசுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சுப்பார். விராலிமலை விஜய் சார் அந்த மாதிரி எம்பி விமல் அன்பு தம்பி இனியானூர் ஆகாஷ் மாடுப்பான். தொட்டுப்பார், பிடிப்பார்.
மஞ்சள் அள்ளி போடாதப்பா, மஞ்சள் அள்ளி போடாத தம்பி. மாடு பிடிக்க தானே கொண்டு வந்தீங்க, அப்புறம் ஏன் மஞ்சள் அள்ளி போடுறீங்க?
தம்பி இந்த முப்பது நம்பர் மாடு பிடி வீரர் வெளியில போயிருவீங்க. மாடு பிடிக்கணும், நீ மஞ்சள் போட்டுட்டு இருக்க, உடனே இறக்கி விட்டா. பிடிச்சுப்பார். அழகு அழகா தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கரும் சிறப்பு ரொக்க பரிசு கொடுப்பா. தொட்டுப்பார், பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாருப்பா. ஐயா போய் புடி தம்பி, முடிஞ்ச புடிப்பா, முடிஞ்ச புடி.
என்ன அதை பிடிக்க தானே மாடு கொண்டு வந்திருக்கோம்.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பார்.
யார் வேணாலும் பிடிக்கிற ஆளை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எப்பா பிடிக்கிற ஆளை டிஸ்டர்ப் பண்ணாத. ஆ அப்புறம் எதுக்கு மாடு கொண்டு வர்றீங்க? மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க, கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் வருது பாருப்பா.
அண்ணே, இந்த வீர விளையாட்டு திறமைக்கு மட்டுமே மதிப்பு. நீங்க மாட்டை அவுத்து விட்டுட்டு பிடிக்காதன்னா அது என்ன அர்த்தம்? ஒரு
அண்ணே ஒயர் மைக்க கொஞ்ச நேரம் சார் பக்கத்துல நிக்க சொல்லுங்க. ராஜேஷ் அண்ணே, ராஜேஷ் அண்ணே, ஆர்டிஓ சார் பக்கத்துல வாங்க.
வர மாட்டேங்குது அவ்வளவு தூரம்.
ஒயர் மைக்க
அது வர ஒயர் லென்த் பத்தலப்பா, அதனாலதான்.
நீங்களே
மணமேட்டுப்பட்டி ராஜேஷ் பிரதர் சார்பாக சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடுப்பா.
செங்கட்டுவான் நீங்களே சொல்லுங்க, பரிசையும் நீங்களே சொல்லுங்க.
ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடுப்பா. விராலிமலை சி என் மாடு சாகிரபட்டி
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வாடிவாசலுக்குள்ள போயிடுச்சு.
மாடு ரிட்டர்ன் வருது.
எல்லா மாடும்
ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுத்துருங்க விழா கமிட்டி.
எப்ப மாடை மல்ல இழுங்க, பின்னாடி அங்கேயும் வாடிவாசல் மேற்கு புறத்துல
மாடு
எப்பா கயிறு இழுங்கப்பா, கயிறு இழுங்கப்பா.
அந்த மாட்டை விரட்டி விடுங்க.
அண்ணே இதுக்கு பரிசு கொடுத்துருங்க. இப்ப போட மாட்டேன் கவுன்சிலர் மாட்டுக்கு.
எப்பா போட்டு மாட்டை மாட்டை கூட்டிட்டு போப்பா. தேர் இழுக்கிற மாதிரி இழுக்கிறீங்க, உள்ள வச்சுட்டு வெளியில அனுப்பிச்சு விடுங்கப்பா மாட்டை.
ஹலோ அண்ணே, மைக் இல்லாம பரிசு கொடுக்க மாட்டேன்றாங்கண்ணே.
டைமா
மைக்கு கொடுங்கண்ணே, மைக்க கொடுங்கண்ணே.
அதுப்பா. எப்பா ஒயர் வரல, ஒயர் இதோட நிக்குது. வேற மைக் சொல்லியாச்சு.
ஏதாச்சும் மைக் என்னாச்சும் கொடுங்கண்ணே, பரிசு தர மாட்டேன்றாங்க.
மைக் செட் ஆபரேட்டர் எங்கப்பா? இப்ப நாலு நாலு மைக்கு கொடுத்தீங்க, சரி பண்ணு.
நாலு மைக்கு தானே, மூணு தானே இருக்கு, மூணு தானே இருக்கு.
அதான் இன்னும் ஒண்ணு கொடுங்க பாக்கலாம். அவர் போய் சாப்பிடு.
கயிறை வெட்டி விடுப்பா, கயிறை வெட்டி விடு, மாடு ஓடட்டும். கை கயிறை வெட்டி விடு, கயிறை வெட்டி விடுப்பா, கயிறை வெட்டி விடுங்க, ஓடிட்டோம்.
பா இந்த மாதிரி ரிட்டர்ன் இந்த மாதிரி தானப்பா. விராலிமலை சி ஆர் சின்ராசுக்கு வந்த மாதிரி சாங்கிராப்பட்டி முருகன் மாடுப்பா. சாங்கிராப்பட்டி முருகன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ண.